நாகை மாவட்டம் சீர்காழி அருகே காதலி பேஸ்புக் நண்பர்களுடன் அதிகம் சாட் செய்ததால் ஆத்திரமடைந்த காதலன் அவரை தலையில் கல்லை போட்டு கொலை செய்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சீர்காழியை அடுத்த பூம்புகாரை சேர்ந்த மதன்ராஜ் புதுக்கோட்டை மாவட்டம் ஜெகதாப்பட்டினத்தில் தங்கி மீன்பிடி தொழில் செய்து வந்தார். அப்போது மதன்ராஜுக்கும் அதே பகுதியை சேர்ந்த துர்கா என்ற மாணவிக்கும் பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் காதலாக மாறியுள்ளது. மேற்படிப்புக்காக சென்னை சென்ற மாணவி கடந்த சில மாதங்களாக மதன்ராஜிடம் சரிவர பேசாமல் இருந்துள்ளார். இதனால் சந்தேகமடைந்த மதன்ராஜ் துர்காவின் பேஸ்புக் கணக்கை ஆராய்ந்ததில் அவர் பல ஆண் நண்பர்களுடன் சாட் செய்தது தெரிய வந்தது. இந்நிலையில் துர்கா சென்னையிலிருந்து விடுமுறைக்காக நேற்று முன்தினம் சொந்த ஊருக்கு வந்துள்ளார். அப்போது மயிலாடுதுறையில் வந்து தன்னை சந்திக்குமாறு துர்கா கூறியதை அடுத்து நேற்று அங்கு சென்ற மதன்ராஜ் அவரை பூம்புகார் கடற்கரைக்கு அழைத்து சென்றுள்ளார். அப்போது பேஸ்புக் சேட்டிங் தொடர்பாக இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதாக தெரிகிறது. இதில் ஆத்திரமடைந்த மதன்ராஜ் அருகில் இருந்த கருங்கல்லை தூக்கி துர்காவின் தலையில் போட்டு கொலை செய்துள்ளார். அவ்வழியே சென்றவர்கள் மாணவி சடலமாக கிடப்பது குறித்து பூம்புகார் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்தனர். இதையடுத்து மாணவியின் சடலத்தை கைப்பற்றி மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டனர். காதலித்து ஏமாற்றியதால் துர்காவை கொலை செய்ததாக கூறி மதன்ராஜ் காவல் நிலையத்தில் சரணடைந்தார். அந்த இளைஞருக்கு அதிகபட்ச தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்று உயிரிழந்த மாணவியின் தாய் கூறினார்.
என் பொண்ணுக்கு நடந்த சம்பவம் மாதிரி யாருக்குமே நடக்கக்கூடாது. அவனுக்கு தகுந்த தண்டனை கொடுக்கணும். அவனுக்கு யார் யார் துணை புரிகிறாங்களோ அவங்களுக்கும் சேர்த்து தண்டனை கொடுக்கணும். அவங்க அம்மா ரொம்ப சப்போர்ட் அவனுக்கு. அவங்க அம்மாவே அரெஸ்ட் பண்ணணும்.
சமூக வலைத்தளங்களை தவறாக பயன்படுத்துவதால் பலரது வாழ்க்கை நாசமடைவதாக சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
இதில் என்ன அப்படின்னா, இளைஞர்கள் மாணவர்கள்லாம் சமூக வலைதளத்தை பயன்படுத்துகிறப்ப அதில் உள்ள உண்மை, அதுக்கு பின்புறம் இருக்கிற உண்மை தகவல்களை சரியாக உணர்ந்து பயன்படுத்தணும். நிறைய விஷயங்கள் வந்து அந்த ஒரு மாயையினால் ஃபேஸ்புக்கோ வாட்ஸ்அப் பார்த்துட்டு அதில் வந்து ஏமாந்துடுறாங்க.
சமூக வலைத்தளங்களை முன்னேற்றத்திற்காக பயன்படுத்தும் எத்தனையோ இளைஞர்கள் மத்தியில் தவறுதலான புரிதலால் ஒரு இளம்பெண்ணின் உயிர் பறிக்கப்பட்டதோடு இளைஞர் ஒருவரின் வாழ்க்கையும் கேள்விக்குறியாகியுள்ளது.